வணக்கம் நண்பா. இந்த பகுதியில நம்ம சிவபக்தருக்கு நடந்த ஒரு சிவ காட்சியை தான் பார்க்க போறோம். இந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிவபக்தரான வியாபாரி ஒருவர் சிவன் கோயிலுக்கு சென்று தினமும் சிவனை தரிசித்து விட்டு தான் உணவு உண்பார். ஒரு நாள் தன் அக்கா மகனுடன் காட்டின் வழியாக வெளியூர் சென்றார். மாலை நேரம் நெருங்கியதால் பயண களைப்பில் அங்கு ஒரு மரத்தடியில் தங்கி உறங்கினார். மறுநாள் காலையில் வியாபாரிக்கு முன்பாகவே அந்த சிறுவன் கண் விழித்தான். அங்கு பக்கமாக இருந்த ஆற்றில் சென்று குளித்துவிட்டு கையில் இருந்த கட்டு சாதத்தை சாப்பிட்டான். நீராடியதும் சிவதரிசனம் செய்யாமல் மாமா சாப்பிட மாட்டாரே, இந்த காட்டுக்குள்ள சிவன் கோயிலுக்கு எங்கே போவது என்று யோசித்தான் சிறுவன். உடனே அவனுக்கு யோசனை தென்பட்டது. சிறுவனிடமிருந்த சாக்கு ஒன்றில் மண்ணை நிரப்பி அதை சிவலிங்கமாக வடிவமைத்தான். காட்டில் உள்ள பூக்களை எல்லாம் பறிச்சுட்டு வந்து அந்த சிலைக்கு அலங்காரம் செய்து ஓரிடத்தில் நட்டு வைத்தான். பார்ப்பதற்கு சிவலிங்கம் போலவே இருந்தது. வியாபாரி எழுந்தவுடன், மாமா, நீங்கள் சிவதரிசனம் செய்யாமல் சாப்பிட மாட்டீர்கள் தானே? உங்க அதிர்ஷ்டம் பாருங்க, இந்த காட்டுக்குள்ள சிவலிங்கம் ஒன்று இருப்பதை காலையில் தான் நான் பார்த்தேன். அதை வணங்கிய பின்னரே நீங்கள் சாப்பிடலாம் என்றான். எல்லாம் சிவனருள் என்று மகிழ்ந்த வியாபாரி காலைக்கடனை முடித்துவிட்டு நீராடினார். பின்பு சிறுவன் காட்டிய இடத்திற்கு சென்று சிவனை தரிசித்தார். அதன் பின் கட்டு சாதத்தை சாப்பிட ஆரம்பித்தார். அப்போ சிறுவன் சொன்னான், மாமா, நீங்க சிவதரிசனம் செய்யாமல் சாப்பிட மாட்டீர்கள் அல்லவா? அதற்காக நான் செய்த ஏற்பாடுதான் அது. சாக்கு பைக்குள் மண்ணை நிரப்பி சிவலிங்கமாக வைத்தேன். நீங்களும் நம்பிக்கையுடன் வழிபட்டீர்கள். உங்களின் நலனை கருதியே இந்த தவறை செய்தேன். ஆதலால் என்னை மன்னியுங்கள் மாமா என்றான் சிறுவன். உடனே வியாபாரி, பொய் சொல்லாதே, அந்த பரமேஸ்வரனையே சிவலிங்கம் வடிவில் தரிசித்து மகிழ்ந்தேன் என்று தீர்மானமாக சொன்னார். இன்னும் நீங்கள் என்னை நம்பவில்லையா? சாக்குப்பையை மண்ணில் நட்டு வைத்தது நான் தான் என்றான் சிறுவன். உடனே சிவலிங்கம் இருக்கும் இடத்திற்கு சென்று அதை நகர்த்த முற்பட்டான் சிறுவன். ஆனால் அது துளியும் அசையவில்லை. அங்கே நிஜமாகவே சிவலிங்கம் எழுந்தருளி இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான் சிறுவன். இந்த சம்பவம் நிகழ்ந்தது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துல சேவூர் அருகிலுள்ள கூளையங்கவுண்டம்புதூர் என்ற இடத்துல தான் நிகழ்ந்துச்சு. இங்கு முக்குனீஸ்வரர் கோயில் உள்ளதுங்க. முக்குனீஸ்வரர்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, முக்குனினா சாக்கு பைன்னு அர்த்தம். இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இந்த கதையோட மையக்கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த பொருளை கடவுளாக நினைச்சு வணங்கினாலுமே அது நமக்கு கடவுள் போலவே காட்சி தரும் என்பதுதான் அந்த கதையில சொல்லியிருக்காங்க. அது பக்தியை குறிக்கிறதாகட்டும், இல்லை முயற்சியை குறிக்கிறதாகட்டும். சரி, பாய். நெக்ஸ்ட்.